ஒரு சில விஷயங்கள் அவங்களோட பர்சனல் அப்படிங்கிறதையும் தாண்டி அந்த விஷயங்கள் பேசுறதுக்கு தகுதி இல்லாத கண்டென்ட் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஆடியோஸ் பற்றி நான் அதிகமாக பேசுறது கிடையாது. ஆனால் இன்றைக்கி நடந்த ஒரு சம்பவத்தை பார்த்ததுக்கப்புறம் என்னால் பேசாமையும் இருக்க முடியல. என்னென்னா, இந்த ஒத்தரோசாவோட எட்டு நிமிஷம் வீடியோ வந்து நான் பார்த்தேன். எஸ்பெஷலி இந்த ஆதாரங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, என்ன சொல்லி உருட்டுறாங்க, எப்படியெல்லாம் நடித்து உறவுகளை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்காகவே நான் அவங்களோட வீடியோஸ்லாம் பார்ப்பேன். என்ன மாதிரி தான் நிறைய பேருக்கு அந்த ஒரு க்யூரியாசிட்டி இருக்குது. இவங்க எப்படியெல்லாம் வந்து உருட்டுறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. எதிரிகள் சைட்லேருந்தும் இவங்கள பார்க்குறாங்க. இப்போ இவங்க கூட நிறைய இடத்துல சொல்லுவாங்க, எங்களை பற்றி பேசி தான் எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க, பிழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி உண்மை என்னென்னா, இவங்களை பற்றி பேசுகிறாங்க இல்லையா, அவங்களால தான் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆதாரங்கள்லாம் வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்களோட வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு காரணம் என்னென்னா, இவங்களை பிடிச்சி பார்க்குறவங்க ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்னா, இவங்க இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் எப்படி உருட்டுறாங்க, என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இவங்களோட எதிரிகள் சைட்லேருந்து தான் எல்லாருமே பார்க்குறாங்க. அப்படி தான் இவங்களுக்கு வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி இந்த ஆதாரத்தை பற்றி என்ன உருட்டுது பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் போயிட்டு பார்த்தப்ப அதுவே யோசிச்சிருக்கும் போல இருக்கு, இன்னைக்கு என்ன காரணம் சொல்லி சமாளிக்கலாம்னு சொல்லிட்டு ஒத்தரோசாவே யோசிச்சிருக்கும் போல இருக்கு. அந்த டைமில் கரெக்டாக ஒத்தரோசாவோட உயிர் தோழி ஒருத்தவங்க வந்து ஏதோ வீடியோ போட்டு இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க மாதிரி தெரியுது. உடனே வந்துட்டு என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அழகாக சில விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு கடவுள் வந்து ஏதோ ஒரு ஸ்பெஷல் பவர்லாம் கொடுத்துருக்காரு, அதை வச்சு அவங்க சில விஷயங்களெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு தேங்க்ஸ்லாம் சொல்லியிருந்தப்ப நான் கூட ஏதோ ஒரு பெருசாக கண்டுபிடிச்சிருக்காங்க போல இருக்கு, இந்த விஷயத்துல ஏதோ ஒன்று இருக்கு போல இருக்கு, அந்த மர்மத்தை வந்து அந்த உயிர் தோழி கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வந்திருக்காங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு நானுமே ரொம்ப ஒரு ஈகராக போயிட்டு அந்த வீடியோஸும் போய் பார்த்தேன். நான் பார்த்தப்ப பார்த்தா எப்பவும் போல ஒரு அறத பழசான அந்த ஒரு ரீசன் தான். எப்பவும் சொல்லுவாங்க இல்லையா, தனிமையில் இருக்கிற பெண்களை வந்து அன்புக்காக ஏங்குற பெண்களை டார்கெட் பண்ணி ஆண்கள் எப்படி ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத பற்றி அந்த ஒரு காரணத்தை சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை கேட்கும்போது கண்டிப்பாக எனக்கும் ஒரு காரணம், ஏன்னா இது அவங்க ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுட்டாங்க, இது என்னோட தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொன்னதுனால நீங்கள் ஏன் இப்படி சொன்னீங்க அப்படிங்கிறதெல்லாம் யாரும் கேள்வி கேட்க போகிறது கிடையாது. ஆனால் எனக்கு தோணுன ஒரு விஷயம், எனக்கு மட்டும் இல்லை நிறைய பேருக்கு தோணுன ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாருமே ஹியூமன் பீயிங்ஸ் தான், தப்பு பண்ணாதவங்க யாருமே இந்த உலகத்தில் கிடையாது. யாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் பர்ஃபெக்ட்னு சொல்லவே முடியாது. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் தவறுறது வந்து சகஜமான ஒரு விஷயம்தான், இயல்பு தான். அதை யாருமே தப்பு சொல்ல முடியாது, குறை சொல்லவும் முடியாது. சில விஷயங்கள் ரொம்ப ஆக்சிடென்டலாக நடக்கும், தெரியாமையே நடக்கும். அதனால வந்து ஒரு முறை தப்பு நடக்கும்போது ஆமாம் இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது, எல்லாருமே தவறுறது இயற்கை தான் அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்லை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு அதுக்கு ஒரு சமாதானமும் சொல்லலாம். ஆனால் ஒரே மாதிரியான தவறை தொடர்ந்து கண்டினியூஸ்லி பண்ணும்போது இதை வந்து எப்படி இவங்க நியாயப்படுத்துறாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா இது ரொம்ப எப்பவுமே சொல்ற ஒரு காரணம் தான், எல்லாருமே தனிமையில இருக்கிற பெண்கள் அன்புக்காக ஏங்குறாங்க அப்படிங்கிறத சொல்லி ஏன் அந்த அன்பு வந்து இத்தனை பேர்கிட்டையும் கிடைக்காம தொடர்ந்துகிட்டே இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஏன்னா அந்த கான்வர்சேஷன்லாம் பார்த்தவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும், இது அன்புக்காக ஏங்குற மாதிரியோ ஒரு துணையோ நட்பையோ எதிர்பார்க்குற மாதிரியோ அந்த கான்வர்சேஷன் இருக்காது. நான் ஒன்று கொடுக்குறேன், நீ எனக்கு என்ன கொடுக்குற அப்படிங்கிற ஒரு டிமாண்ட் அதில் இருக்கும். அதையும் தாண்டி சில விஷயங்கள் சொல்கிறதுக்கு கூச்சமாக இருக்குது. அந்த மாதிரி எல்லாமே எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டாக தான் இருக்குது. அது இதில் எங்கேருந்து அன்பு வந்துச்சு? அந்த அன்பு வந்து இத்தனை பேரை சந்திச்சும் கிடைக்காம இவர்கிட்ட க எதிர்பார்த்து ஏமாந்துட்டாங்களா அப்படிங்கிறது எல்லாரோட மனசுலேயும் ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ ஏன் இதே மாதிரி முட்டு கொடுக்குறவங்க எல்லாருமே ஒரு அபலை பெண்ணாக பாதிக்கப்பட்ட பெண்ணாவே காமிக்கிறது வந்து ஒரு முறை தப்பு நடக்கும்போது இல்லை ஃபர்ஸ்ட் டைம் தப்பு நடக்கும்போது இந்த காரணங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் தொடர்ந்து இத்தனை பேர்கிட்ட இது தொடர்ந்து வருது அப்படின்னும் போது ஏன் வந்து இது யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை புரிகிற மக்களையும் குழப்புறதுக்காக திருப்பி திருப்பி இந்த அறத பழசான அதே காரணத்தையே சொல்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே ஒருத்தவங்க வந்து இதே மாதிரி அந்த பேட்டர்ட் உமன் சிண்ட்ரம் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லி ஒரு சைக்கலாஜிக்கல் இஷ்யூ இருக்குன்னு சொல்லி அவங்க ஒரு மாதிரி மக்களை குழப்பினாங்க. ஸோ இப்போ மக்களுக்கே புரிய ஆரம்பிச்சிருக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது ஓரளவுக்கு எல்லாருமே வந்து கெஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ மறுபடியும் வந்துட்டு அதே மாதிரியான ஒரு காரணத்தை சொல்கிறது வந்து ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, இன்னொன்று ஒன்று பெருசாக ஒன்று கண்டுபிடிச்சிருந்தாங்களாம். என்னென்னா அந்த ஆள் வந்து அசைன்மெண்ட் வாங்கிட்டு வந்து இந்த வேலையை பண்ணியிருக்காரு. அது எப்படி அப்படின்னா, இவங்க வந்து ஒத்தரோசா வந்து தாடி மீசை எடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்களாம். அப்போ அவங்க சொல்லி அந்த ஆள் கேட்டு தாடி மீசையெல்லாம் எடுத்திருந்தா அது அன்பு. அவன் எடுக்காமல் இருக்கிறதுலே தெரியுது இது வந்து அசைன்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டுபிடி கண்டுபிடிப்பை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு எதுவுமே வந்து என்ன சொல்கிறது, இதில் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை, ஏன்னா அது அவங்களோட சொந்த கருத்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து இதுக்கு நான் பெருசாக சொல்கிறது கிடையாது. ஆனால் ஏன் வந்து ஒரு விஷயங்களை நான் வந்து யாரையும் கேரக்டர் அசாசினேட் பண்ணுறதுக்கோ இது தப்பு பண்ணிட்டாங்கன்னு பாயிண்ட் அவுட் பண்ணுறதுக்கோ வரல. ஆனால் நிறைய பேருக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா உட்காந்துக்கிட்டு நம்ம பெரிய ஒரு உத்தமி மாதிரி அவங்க பேசுகிறாங்க இல்லையா, ஆனால் இவங்க வந்து அப்படி கிடையாது, இவங்களுக்கு இன்னொரு பக்கம் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் இந்த விஷயங்களை பற்றி மக்கள் பேசுகிறாங்க, நிறைய பேர் பேசுகிறாங்க. அதனால வந்து இது யாரையும் வந்து நீங்கள் தப்பு நாங்கள்லாம் பர்ஃபெக்ட்டு அப்படின்னு சொல்கிற விஷயமே கிடையாது. ஸோ ஒருத்தவங்க தப்பு பண்ணாங்கன்னா ஒன்று அதுலேருந்து மீண்டு வரணும், அப்படி இல்லைன்னா அடுத்தவங்களை குறை சொல்லாமல் இருக்கணும். ஆனால் அவங்க உட்காந்துக்கிட்டு நான் தான் இந்த உலகத்திலே பர்ஃபெக்ட் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது கண்டிப்பாக நாமளும் இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்படுது. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நேத்திக்கு வந்து அவங்களோட லைவ்ல, இந்த ஒத்தரோசாவோட லைவ்ல வந்து ஒருத்தவங்க கேட்டாங்க, உனக்கு எத்தனை குழந்தைகள் அப்படின்னு கேட்டாங்க. இதில் ஏதாவது தப்பு இருக்கிற மாதிரி தெரியுதா? உனக்கு எத்தனை குழந்தைகள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நீ தான் வந்து எனக்கு இப்போதான் முப்பத்தி ஏழு வயசுன்னு சொல்கிற, மேபி அவங்களுக்கு ஒரு முப்பத்தெட்டு வயசு இருக்கலாம், இல்லை நாற்பது வயசு இருக்கலாம். அதனால ஒரு தங்கச்சியாக நினச்சி உனக்கு எத்தனை குழந்தைகள்னு சொல்லி கேட்டாங்க. இதில் எதுவுமே தப்பு கிடையாது. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எப்படி நீ உனக்குன்னு சொல்லுவ, உங்களுக்கு அப்படி கேட்கணும், அப்படி கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்லுவேன், உனக்குன்னு சொன்னாலும் உனக்கு கே பதில் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்களையும் திட்டி, ஒன்றுமே இல்லாத இந்த ஒரு கேள்விக்கு அவங்கள வந்து திட்டி சீப்ப அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படிப்பட்டவங்க அந்த துபாய்க்கார வந்து வாங்க போங்கன்னு பேசும்போது அவங்களுக்கு பிடிக்கலையாம். நீ எப்படி வந்து அப்படி பேசுகிற, அது எனக்கு வந்து ஒரு டிஸ்டன்ஸ் வர வர்ற மாதிரி இருக்குது, எனக்கு நெருக்கம் இல்லை அதில் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. ரொம்ப நல்லா தெரியுது. அப்போது ஒரு சப்ஸ்கிரைபரோ இல்லை ஒரு க கமெண்ட் பண்ணுறவங்களோ ஒரு ஃப்ரெண்ட்லியாக உங்ககிட்ட வா போன்னு பேசுகிறத நீ அக்செப்ட் பண்ணிக்க மாட்ட. அதை ஒரு மரியாதை குறைவாக நினைக்கிற, நீ ஒரு பெரிய செலிப்ரிட்டி அப்படிங்கிற மாதிரி நீ எப்படி நீ இப்படி கே, அதுவும் இல்லாமல் அவங்கள அவ்வளோ ஒரு திட்டிட்டு பிளாக் பண்ணி விட்டுச்சு. அப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தன் வாங்க போங்கன்றது சொல்கிறதே உனக்கு பிடிக்கல. அப்போ நீ அங்கே என்ன எதிர்பார்க்குற? இதில் என்ன இங்கேருந்து அன்புலாம் வருது எனக்கு தெரியல. ஏன் அந்த அன்பு வந்து உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட இருந்து கிடைக்காதா? உன் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட இருந்து கிடைக்காதா? ஏன் அவங்களெல்லாம் ஒரு தங்கச்சியாக எடுத்துக்கிட்டு அவங்கக்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக ஏன் பேச மாட்டேங்கிற? ஆனால் இது வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான், நிறைய இருக்குது சொல்ல போனால். ஸோ வந்து எங்களுக்கு இப்பவும் சொல்கிறது என்னென்னா, எனக்கு யாரையும் வந்து கே இவங்க கேரக்டர் தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் வரலை. ஆனால் இவ்வளவும் பண்ணிட்டு இவ்வளோ தைரியமாக உட்காந்துக்கிட்டு நீங்கள் பேசும்போது நிறைய விஷயங்கள் வந்து கிளியராக தெரியுது. ஒரு கணவன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் நானும் தப்பு பண்ணியிருக்கேன், அதனால நீயும் தப்பு பண்ணிக்கோ பரவாயில்ல அப்படின்னு யாருமே இருக்க மாட்டான். ஆனால் இவங்க இவ்வளோ ஒரு சகஜமாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகும்போதே தெரியுது இவங்கெல்லாம் வந்து ஒரு ஃபேமிலி கிடையாது, ஒரு ஃபேமிலி மாதிரியான ஒரு அரேஞ்ச்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா தெரியுது. எனக்கு ஒரே ஒரு இன்னொரு விஷயம் கேட்கணும் என்னென்னா, இதே வந்து இந்த ஒத்தரோசா சொல்லுது, அவங்க பாருங்க என் சகோதரி எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க, எவ்வளோ அனலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறேன். இதே தோழி வந்து நீங்கள் மூணு பேருமே கண்டென்ட் போட்டு தான் ஏமாத்துறீங்க மக்களை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏன் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேங்கிற? அப்போது இதெல்லாம் ஒத்துக்கிற, இதெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிக்கிறாங்க, கடவுள் அவங்களுக்கு எப்படி ஒரு மூளையை கொடுத்துருக்கான் பாருன்னா இவ்வளோ பண்ண அதே மூளையை வச்சு அவங்க சில விஷயங்களை கண்டுபிடிச்சி சொல்லும்போது ஏன் அதை ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு தேவையானதை ஒத்துக்கிறீங்க, உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களெல்லாம் வந்து எங்களை பற்றி தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுறீங்க. எனக்கு எப்பவும் இதே தான், இந்த மூணு பேருமே வந்து என்ன சொல்கிறது, இங்கேருந்து ஒழிக்கப்பட வேண்டியவங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அந்த ரெண்டு பேரை பற்றி நான் அதிகமாக பேசுறது கிடையாது. ஏன்னா அந்த புரோக்கரை பற்றியும் கட்டப்பையை பற்றியும். காரணம் என்னென்னா அவங்க உலக மகா உலக மகா ஃப்ராட்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால் நான் பேசியோ இல்லை நாங்கள் பேசியோ எதுவுமே ஆக போகிறது கிடையாது. எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சதுனால தான் அவங்கள கழுவி கழுவி ஊற்றுறாங்க, அவங்க என்ன பண்ணாலுமே அவங்கள திட்டுறாங்க. ஆனால் இந்த ஒத்தரோசா விஷயம் அப்படி கிடையாது. இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் அவங்கள கண்மூடித்தனமாக நம்புது. அப்படி நம்புறவங்களுக்காவது சில விஷயங்கள் புரியணும். தெரிஞ்சே ஏமாறுறவங்க ஓகே, ஆனால் தெரியாமல் ஏமாறுறாங்க இல்லையா, அவங்களுக்கு சில விஷயங்கள் புரியணும். அப்படிங்கிறதுக்காக தான் மறுபடியும் மறுபடியும் இந்த ஒத்தரோசாவை பற்றி நான் நிறைய விஷயங்களை வந்து பேசிக்கிட்டே இருக்கோம். எனக்கும் அவங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த இதுவும் கிடையாது. ஆனால் எப்படியெல்லாம் ஒரு சிலர் கண்டென்ட் போட்டு இல்லை அவங்கள நம்புறவங்கள எப்படியெல்லாம் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க, அதாவது தெரிஞ்சுமே நிறைய பேர் ஏமாந்து போகிறாங்க. இதில் அடிக்ட் ஆகி எமோஷ்னலி கனெக்ட் ஆகி அவங்க சொல்கிற எல்லா விஷயங்களும் நம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சிலருக்காவது புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னொருத்தருக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், உங்களுக்கே நல்லா தெரியும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு. அப்படின்னும் போது திரும்ப திரும்ப வந்துட்டு இந்த அன்பு, தனிமை, வெகுளி அப்படின்லாம் சொல்லி நீங்கள் முட்டு கொடுக்கணும்னா அது உங்களோட தனிப்பட்ட விஷயம், பண்ணுங்க. ஆனால் மக்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்டு வரும்போது மறுபடியும் மறுபடியும் அவங்கள டைவர்ட் பண்ணாதீங்க.